அங்கதன் வானரங்களின் தன்மையை உணர்ந்து தோல்வியின் அடிப்படை காரணமே நம்பிக்கையற்ற நிலையாகும். ஐயம் செயலின் பலனை கொடுக்கும் காரணமாகாது. ஐயம் எந்த காரியத்தின் பலனையும் தராது. ஐயம் விஷ பாம்பை விட கொடியது. ஆகையால் நாம் அனைவரும் நம்பிக்கையோடு ராம கைங்கரியத்தில் செயல்பட வேண்டும் என்று தைரியம் ஊட்டினான். வானரங்களின் கடல் தாண்டும் திட்டம். அதை கேட்ட வானர வீரர்கள் அவரவர் திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். வானரங்கள் தங்களுக்குரிய தாவும் ஆற்றலை தெரிவித்தனர். சிலர் ஐம்பது யோஜனை தாவும் சக்தி இருப்பதாக சொன்னார்கள். மைந்தன் என்பவன் அறுபது யோஜனை தாவும் பலமும் துவிதன் எழுபது யோஜனை தாண்டவும் முடியும் என்றான். சுசேனன் தான் எண்பது யோஜனை தான் முடியும் என்றான். ஜாம்பவான், முன்பு நான் வரம்புக்கு மீறி எத்தனை யோஜனையானாலும் தாவும் சக்தியை பெற்றிருந்தேன். இப்பொழுது என் அந்திம காலத்தில் தொண்ணூறு யோஜனை தான் என்னால் தாவ முடியும். அதற்கு மேல் முடியாது. வெகு காலத்திற்கு முன் வாமன அவதாரத்தில் திரிவிக்ரமன் விஸ்வரூபம் எடுத்து உலகமனைத்தும் மறைத்து நின்றான். அவன் விண்ணையும் மண்ணையும் அளக்கும் பொழுது நான் அவர் திருவடிகளை வலம் வந்து வணங்கினேன். அப்போது எனக்கு அவ்வளவு திறமை இருந்தது. இப்பொழுது முதுமையால் என் துரதிர்ஷ்டம் என்னால் இலங்கைக்கு தாவிச் சென்று சீதையை காப்பாற்ற இயலாமல் உள்ளேன் என்று வருத்தமுற்றான். அங்கதன், நான் நூறு யோஜனை தாண்டக்கூடியவன். ஆனால் அவ்வாறு மறுபடியும் திரும்பி வர இயலுமா என்பது சந்தேகம் என்றான். ஜாம்பவான் அங்கதனிடம், உன்னுடைய வலிமையால் ஆயிரம் யோஜனைகள் கூட தாண்டலாம் என்று என் மனம் உறுதி கூறுகிறது. ஆனால் இந்த மீட்கும் பணியில் நீ தலைவனாக இருப்பதால் இதனை நீ ஏற்றுக்கொள்வது ஏற்றதல்ல என்றார். அரசகுமாரனே, நீ யாரையாவது இப்பணியை செய்ய கட்டளையிடுவது தான் நல்லது என்றார். அங்கதன், யார் தலைவன் என்பது பிரச்சனை அல்ல. நானோ அல்லது மற்றவனோ இலங்கைக்கு போக முடியாமல் இருந்தால் நம்முடைய ஒரே வழி மரண பர்யந்தம் உண்ணாவிரதம்தான் என்றான். ஜாம்பவான் அங்கதனிடம், கவலைப்படாதே, நான் ஒருவனை வேண்டிக் கொள்கிறேன். அவன் இந்த கடினமான வேலையை செய்து முடிக்க வல்லவன். அவன்தான் ஆற்றல் மிக்க அனுமன், கருடனுக்கு ஈடானவன் என்று கூறிய ஜாம்பவான், வானரங்களில் சிறந்த வீரனாகிய அனுமனின் சரித்திரத்தை கூறுகிறேன் கேள் என்று தொடர்ந்தார். அஞ்சனை என்பவள் கேசரி என்னும் வானர தலைவனுடைய மனைவி. இவர்கள் மேரு மலையில் வசித்து வந்தனர். வாயு தேவனால் அஞ்சனைக்கு அனுமன் பிறந்தான்.
குழந்தை அழத் தொடங்கினான். அச்சமயம் சூரியன் உதிக்கும் காலை நேரம். கீழ்வானத்தில் சூரியன் உதிப்பதைக் கண்ட குழந்தை அழுகையை நிறுத்தி கொண்டு சூரியனின் வடிவம் உருண்டையான சிவந்த நிறத்தைக் கண்டு பழம் என்று எண்ணி அதனை பிடிக்க சூரியன் நோக்கி தாவினான். வாயுகுமாரன் ஆகாயத்தில் வேகமாக பறப்பதைக் கண்ட தேவர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். வாயுபுத்திரனுடைய வேகம் வாயுக்கும் கருடனுக்கும் மனத்திற்கும் கிடையாது போலிருக்கிறதே என்று வியந்தார்கள். இவன் இச்சிறு வயதிலேயே இப்படிப்பட்ட வேகத்தை பெற்றிருக்கிறானே, இவன் பெரியவனானால் இவனுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று பேசிக்கொண்டார்கள். குழந்தையின் களங்கமற்ற சுவாபத்தையும் வருங்காலத்தில் ராமனின் சேவைக்கு அவன் வகுக்கப் போகும் வீரச் செயலையும் பற்றி பெருமிதம் அடைந்தார்கள். இந்திரன், பிரம்மா, தேவர்கள், வாயு, யமராஜன், குபேரன், விஸ்வகர்மா இவர்கள் அனைவரும் அவரவர்கள் வலிமையால் உள்ள பாதுகாப்பையும் அளித்து அருளினார்கள். பிரம்மா வாயுதேவனை நோக்கி, இக்குழந்தை நினைத்து ரூபத்தை அடையும் ஆற்றலை அடைவான். யாராலும் இவனை தோல்வியடைய செய்ய முடியாது. இவன் எங்கு வேண்டுமானாலும் எந்த வடிவமும் பெற்று செல்லும் வல்லமை படைத்தவனாக இருப்பான். அவன் செல்லும் வேகத்தை அவனே தேர்ந்தெடுப்பான். வருங்காலத்தில் அவன் எல்லோராலும் கொண்டாடும்படியான திறமையான செயல்களை வெளியிட்டு ராவணனின் அழிவுக்கு ராமருக்கு உதவுவான். இவ்வாறு செய்து ராமனுடைய மகிழ்ச்சிக்கும் ஏற்றவனாக உயர்வான். இப்படியாக அளவில்லாத ஆற்றல் மிக்கவன் என்று பிரம்மா அறிவித்தார். அதன் பிறகு அனுமன் எங்கும் பயமில்லாமல் நடந்து கொள்ள ஆரம்பித்தான். வேதத்தின் சகல பகுதிகளையும் ஞானத்தையும் பெறவும் ஆர்வம் காட்டி கிழக்கில் சூரியன் உதித்து மேற்கில் அஸ்தமனம் ஆகும் வரை சூரியனுடன் சென்று வேதத்தை பயின்றான். கணக்கற்ற கேள்விகளை கேட்டு பிரகஸ்பதியைப் போல வேத ஞானத்தை பெற்றவன் என்று கூறினார். ஆனால் இவன் குறும்பு செய்வதில் வல்லவன். இவனை யாரும் ஒன்றும் செய்ய இயலாத வரங்கள் பெற்றவன். ரிஷிகளின் யாகங்களில் உபத்திரவம் செய்வதும் யாகத்திற்கு உண்டான பொருட்களை நாசம் செய்வதும் உடைப்பதும் கலைப்பது போன்ற குறும்புகளை செய்ய துணிந்தான். அனுமனின் இச்செயல்களால் உபத்திரவம் அடைந்த சில ரிஷிகள் பொறுத்து கொண்டனர். ஏனென்றால் அவர்களின் சாபம் பலிக்காது. அவனை அடித்து துரத்தவும் முடியாததால் அனுமனின் அத்துமீறிய செயல்களால் சினம் கொண்ட ரிஷிகள், நீ உன் ஆற்றலை அறியாமல் இருப்பாய், தகுந்த நேரத்தில் உன் ஆற்றலை மற்றவர்களால் ஞாபகப்படுத்தப்பட்டு அதற்கு பிறகுதான் நீ உன் ஆற்றலை அறிவாய் என்று சபித்தார்கள். அதற்கு பிறகு தன் ஆற்றலை மறந்த அனுமன் மிகவும் அமைதியாக காட்டில் சுற்றி வந்தான்.
சிறு வயதிலிருந்தே சுக்ரீவனும் அனுமனும் சிறந்த நண்பர்கள். வாலிக்கும் சுக்ரீவனுக்கும் பகமை ஏற்பட்ட பொழுது அனுமனுக்கு தன் ஆற்றலை பற்றிய ஞாபகம் இல்லாததால் தன் தோழனுக்கு உதவ முயற்சிக்கவில்லை. அதனால் தான் இந்த வேலையை நிறைவேற்ற அனுமனால் தான் முடியும். இதற்கான வல்லமை பெற்றவன் என்னுடைய கடந்த காலத்தில் அனுபவத்தில் அனுமனின் தாவும் ஆற்றலை பற்றி கூறுகிறேன் என்றார். ஜாம்பவான் கூறியதை அருகில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த அனுமனிடம் ஜாம்பவான், நீ வாயு குமாரன், மாருதி, ஆஞ்சநேயன், அனுமன் என்ற பெயரை உடையவன். இச்செயலை செய்து சாதிக்க வல்லவன். நீ ஒருவன்தான். எல்லா விதமான கலை ஞானங்களும் உனக்கு தெரியும். ஆற்றலிலோ உனக்கு மிக்கான் யாருமில்லை. உன் தாயாகிய அஞ்சனா தேவியிடமிருந்து தூய்மையை நீ ஆர்ஜிதமாக அடைய பெற்றிருக்கிறாய். நீ சிறு குழந்தையாயிருந்த பொழுது சூரியனை ஒரு பிரகாசம் வாய்ந்த கனி என கருதி அதை கைப்பற்ற மேல் நோக்கி குதித்தவன். வானத்தில் பறப்பதில் நீ கருடனுக்கு நிகரானவன். மேலும் உன் தந்தையாகிய வாயுதேவன் யாண்டும் உனக்கு அனுக்கிரக மூர்த்தியாயிருக்கிறான். சிருஷ்டி கர்த்தாவாகிய பிரம்மதேவன் உனக்கு வரங்கள் பலவற்றை வாரி வழங்கியிருக்கிறான். நீ அமிர்த சொரூபி. யமன் உன்னை அணுக மாட்டான். உன்னை துன்புறுத்தும் திறன் ஆயுதங்களுக்கு இல்லை. பிரம்மச்சரியம் என்னும் மகாவிரதம் யாண்டும் உனக்கு சொந்தம். ஆதலால் உன்னை யாருமே வெல்ல முடியாது. நல்லொழுக்கமும் பணிவும் உனக்கு அணிகலன்கள். ராமனுடைய தெய்வீக காரியத்தை நன்கு நிறைவேற்றி வைக்க நீ ஒருவனே முற்றிலும் தகுதி வாய்ந்தவன். உன் திறமையை அறிந்த ராமபிரான் சீதைக்கு அடையாளம் காட்ட கணையாழி தந்து மகிழ்ந்தார் என்று கூறினான் ஜாம்பவான். அனுமன் கடல் தாண்டி இலங்கை செல்வது. இந்த விபரங்களையும் விளக்கங்களையும் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கும் ஆஞ்சநேயனிடத்து ஆத்மபேதம் உருவெடுத்தது. தன்னிடத்து புகைந்திருந்த தெய்வீக ஆற்றல்களை எல்லாம் இப்பொழுது ஞாபகத்திற்கு கொண்டு வந்தான். ஆத்மபோதம் ஓங்குதற்கேற்ப அவன் விஸ்வரூபத்தை எடுக்கலாயினன். தேஜஸ் அவனிடத்து திகழ்ந்தது கொண்டிருந்தது. இத்தகைய தெய்வீக விபூதிகள் அனைத்துக்கும் மேலாக அவனுடைய மனது அகண்டகார ஆத்மபோதத்தில் விரிவடைந்தது. வானவெளியில் பாய்ந்து செல்வதற்கான விஸ்வரூபத்தை அவனுடைய மேனி எடுக்கலாயிற்று. அருகில் இருந்த மகேந்திர மலையின் உச்சிக்கு அவன் சென்றான். லங்காபுரியில் சிறை கிடந்த சீதா பிராட்டியின் மீது அவன் யோக சம்யயம் பண்ணினான். பரந்த மேனியை அவன் அசைந்து கொடுக்கையில் அந்த பளுவின் அழுத்தத்தால் மலை நடுங்கியது. ஆங்காங்கு குகைகளில் பதுங்கியிருந்த ஜந்துக்கள் உயிர் தப்பி பிழைத்தல்.
பொருட்டு நாலா பக்கமும் விரைந்தோடின. பாய்ந்து செல்வதற்கான வேகத்தை பெறுதல் பொருட்டு மாருதி தன் மேனியை முன்பக்கமும் பின்பக்கமும் ஊஞ்சலாட்டினான். அதனால் விளைந்த அழுத்தம் பாறைகளை பொடியாக்கிற்று. அனுமன் வானர வீரர்களை வணங்கி, வீரர்களே, ராமபிரானுடைய கருணையும் உங்கள் ஆசியும் எனக்கு இரு சிறகுகளாக துணை செய்ய கடலை கடந்து எம் பிராட்டியை கண்டு மீளுவேன் என்று கூறி கடலை கடப்பதற்கு ஆயத்தமாகி பேருருவுடன் நின்ற அனுமனின் காட்சி உலகத்தை ஓரடியாக அளக்க திருமால் எடுத்த விஸ்வரூபம் போல் இருந்தது. இரண்டு கால்களையும் ஊன்றி ராமா என்று ராம பாணம் பாய்வது போல் வானத்தில் பாய்ந்து தென் திசையை நோக்கி சுடர்விட்டு கொண்டிருந்த வால் நட்சத்திரம் போன்று பறந்தான். ஆத்ம பரிபாகத்தில் அவன் ராமனுக்கு ஒப்பானவன். பரமனுடைய பணிவிடைக்கென்றே யார் ஒருவன் தன்னுடைய அனைத்து சுகத்தையும் ஒப்படைக்கின்றானோ அன்னவன் ஆத்மீக பற்று வாய்க்க பெற்றவனாக மாறி அமைகிறான். தெய்வீக தரம் அவனிடம் ஓங்குகிறது. கட்டையும் கல்லும் போன்ற சாமானியமானுடன் ஒருவன் தெய்வீக கைங்கரியத்திற்கு உரியவனாகின்ற பொழுது அவன் மகிமை வாய்ந்த மூர்த்தியாக மாறி அமைகின்றான். பரமனுடைய பணிவிடைக்கென்றே தன்னை ஒப்படைப்பவன் பாக்கியவான். சீதையை மீட்டெடுப்பதற்கு ஏற்ற உதவி ராமனுக்கு முற்றிலும் பறவைகளும் விலங்குகளுமே உற்ற கருவிகளாயின. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பது போல எப்பொருளையும் எந்த ஜந்துவையும் பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்துபவனே மக்களுள் மேலோன் ஆகிறான். கிஷ்கிந்தையில் ராமர் புரிந்த செயலே இதற்கு ஏற்ற அத்தாட்சியாகிறது. இவ்வாறாக கிஷ்கிந்தா காண்டம் நிறைவு பெறுகிறது. சொல்லுங்கள், ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. சுந்தர காண்டம். ராமாயணத்தில் ஏழு காண்டங்கள் அமைந்துள்ளது. அந்த ஏழினுள் ஆறு காண்டங்களின் தலைப்புகள் பொருத்தமானவைகளேயாம். ஆனால் சுந்தர காண்டம் என்னும் தலைப்போ பொருத்தமற்றது போலல்லவா தென்படுகிறது. அழகை அடிப்படையாக கொண்ட பகுதி என்பது சுந்தர காண்டத்தின் பொருள். ஆனால் அழகின்மையே யாண்டும் முன்னணியில் இருந்து காட்சி கொடுக்கிறது. சீதை சிறையிலே அடைபட்டு கிடக்கின்றாள். அருவருப்புக்குரிய கோர வடிவம் கொண்ட அரக்கிகள் அவளை காவல் காத்து வருகின்றனர். கருநாகமாகிய இருள் பொருந்திய அரக்கன் ராவணன் எப்போது வந்து விடுவானோ என்று எண்ணி சீதாதேவி பயத்தால் தவித்து கொண்டு கண்ணீருடன் கலங்கி தவிக்கின்றாள். இத்தகைய விபரீதமான பாங்குகளை எப்படி சௌந்தரியம் என்று சொல்ல முடியும்?
மகாலட்சுமியின் மறு வடிவமான சீதாதேவி ராவணனால் சிறையெடுக்கப்பட்டு உருகிய மனத்துடன் காணப்படுவதை அறிந்து வால்மீகி மகரிஷி வர்ணிக்கவே முடியாத பேரழகு வாய்ந்த சீதாதேவியின் தெய்வீக அருள் பொலிவு கண்டு சுந்தர காண்டம் என்று வர்ணித்துள்ளார் போலும். இருந்தாலும் இந்த அருள் நாட்டம் கலந்த தெய்வீக சுந்தரம் எங்கெல்லாம் பொலிந்து காணப்படுகிறது என்பதையும் அழகின் காட்சிகள் ஏதேனும் இருக்கிறதா என்றும் தெரிந்து கொள்ள உள்ளிறங்கி ஆராய்வோம். சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க வானரங்கள் உலகம் முழுவதையும் சுற்றி தேடும் பொழுது ராமரும் லக்குமணரும் பிரஸ்திரவனத்திலே தங்கிக் கொடுக்கப்பட்ட ஒரு மாத காலத்தை கழித்தனர். ராமர் சுக்ரீவனை பார்த்து, சுக்ரீவா, நீ உலகத்தின் புவியியலை பற்றி இவ்வளவு விரிவாக கூறும் பரந்த ஞானத்தை எவ்வாறு பெற்றாய் என்று வினவினார். அதற்கு சுக்ரீவன், நான் வானவீதியில் சுற்றிய போது அறிந்தேன், வாலி என்னை கிஷ்கிந்தையிலிருந்து நாடு கடத்தியதும் அனுமான் வந்து மதங்க முனிவரின் சாபத்தை பற்றி எனக்கு அறிவிக்கும் வரை நான் அண்டுவதற்கு இடம் தேடி உலகத்தையே சுற்றி வந்தேன் என்றான். இதற்கிடையில் சீதையை தேடி சென்ற வானர குழுக்கள் ஒரு மாதம் கழிவதற்கு முன்பே வினதா, சதபலி மற்றும் சுஷேனன் ஆகியோர் பிரஸ்ரவக்கிற்கு திரும்ப வந்துவிட்டனர். வருத்தத்துடன் சுக்ரீவனை சந்தித்து சீதாவின் இருப்பிடத்தின் ஒரு சிறு தடயமும் காண கிடைக்கவில்லை என்று கூறினர். அனுமன் ஒருவன் தான் திரும்பாமல் இருப்பதால் அவனிடம் நம்பிக்கை இருப்பதாக முடிவு செய்தனர். இனி அனுமனை பற்றியது. அனுமன் பேருரு கொண்டு மகேந்திர மலையின் அடிவாரத்தை அடைந்து முதலில் சூரியன், வாயு, பிரம்மா மற்றும் பகவான் ராமரை வணங்கினான். பிறகு அனுமன் வானரங்களை நோக்கி, நான் சீதையை கண்டு வருவேன் அல்லது ராவணனுடன் இலங்கையை வேரோடு பிடுங்கி எடுத்து வருவேன் என்று கூறி வானத்தில் பறக்கலாயினன். அனுமன் ஆழ்ந்து நீண்ட பெருமூச்சை விட்டு தன் தோளின் தசைகளை பலப்படுத்தி கொண்டு திடீரென்று குதித்து ராமனின் வில்லிலிருந்து கிளம்பும் அம்பை போல் தாவி ஆகாயத்தை ஊடுருவி சென்றான். அனுமனின் அழுத்தத்தால் மகேந்திரமலையின் மரங்கள் வேருடன் பிடுங்கப்பட்டு ஆகாயத்தில் வீசப்பட்டு வேகமாய் சென்று கடலில் விழுந்தன. அனுமனின் வேகத்தால் கிளம்பிய காற்று புயலைப் போல் வீசி கடலை கலக்கியது. மலையின் உயரம் போல் அலைகள் எழும்பி அனுமனின் மார்பில் மோதின. மேகங்களால் கடல் நீர் உறிஞ்சப்பட்டு நீருண்ட கரிய மேகங்கள் அனுமனை மறைத்தன.
மேகங்களால் மறைக்கப்பட்டு செல்லும் அனுமான் சந்திரன் மேக மண்டலங்களுக்கிடையே மறைந்து வெளிப்படுவதற்கு ஒப்பாயிருந்தான். அனுமன் ஆகாயத்தில் பறப்பதைக் கண்ட தேவர்கள் புகழ்ந்தனர். கடல் அனுமனுக்கு உதவி செய்து ராமருக்கு மரியாதை செய்ய விரும்பியது. ஏனென்றால் இக்ஷ்வாகு குலத்தில் தோன்றிய ராமனின் முன்னோர்களில் ஒருவனான சகர மன்னனால் கடலின் எல்லை விரிவாக்கப்பட்டது. ஆகையால் நடுக்கடலினின்று மைனாக மலையொன்று திடீரென்று மேலே கிளம்பி வந்து விரைந்து சென்ற அனுமனுக்கெதிரே காட்சி கொடுத்தது. அது இடையூறை உண்டு பண்ணுகிறது என்று எண்ணிய மாருதி தன் நெஞ்சை கொண்டு ஒதுக்கித் தள்ளினான். மேகம் போன்று சுழன்று கீழே வீழ்ந்த மைனாக மலை தன்னை ஒரு தோழன் என்று அறிமுகப்படுத்தியது. அனுமனின் பலத்தை பாராட்டிய மைனாக பர்வதம், வாயுபுத்திரனே, சில மணி நேரம் இம்மலையில் இளைப்பாரி உன் பயணத்தை தொடர்வாய். இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் சினங்கொண்டு பலாயிரம் மலைகளின் சிறகுகளை வெட்டி வீழ்த்தினான். நானும் அதில் ஒருவன். உன் தந்தை வாயு பகவான் என்னை காப்பாற்றினார். என்னுடைய சிறகுகள் காப்பாற்றப்பட்டன. அந்த நன்றி கடனை தீர்க்கவே உன்னை என்மேல் தங்கி இளைப்பாரி செல்லும்படி கேட்கிறேன் என்றது. மைனாகன் மலை மாருதி மரியாதையுடன் தான் நான் ராம காரியத்தின் பொருட்டு விரைந்து கொண்டிருந்த தனக்கு இடைவெளியில் வீண் பொழுது போக்குவது பொருந்தாது என்று கூறி தன் பயணத்தை தொடங்கினான். ஆஞ்சநேயனுடைய உண்மையான பலத்தையும் சோதிக்க விரும்பிய விண்ணவர்கள் நாகர்களின் தாயாகிய சுரசையை தூண்டி ஒரு மிகப்பெரிய அரக்கியாக வடிவெடுத்து அந்த வானர வீரனுடைய போக்குக்கு தடை செய்யும்படி செய்தனர். தன்னுடைய அகன்ற வாயை திறந்து காட்டி அதனுள்ளே செல்ல வேண்டும் என்று ஆஞ்சநேயனை ஏவியது. அதை பார்த்த ஆஞ்சநேயன், நான் ராம காரியமாக போய்க் கொண்டிருக்கிறேன், என்னை தடுக்காதே என்றார். சுரசை அனுமனை எதிர்த்து, இது பிரம்மா எனக்கு அளித்த வரம், ஆகையால் நீ என் வாயினுள் செல்ல வேண்டும் என்று அவள் வாயை மிகவும் அகலமாக திறந்தாள். உடனே அனுமன் கட்டை விரலளவு தன் உடலை சுருக்கிக் கொண்டு திடீரென்று அவள் வாயினுள் நுழைந்து உடனே வெளியில் வந்து, தக்ஷனின் மகளே, உன் வரத்தின் ஒப்பந்தம் நிறைவேறியது என்று கூறி பயணத்தை தொடர்ந்தார். சுரசை அனுமனின் திறமையைக் கண்டு மகிழ்ந்தாள். சுரசை தன்னுடைய சொந்த வடிவத்தில் தோன்றி அனுமன் எடுத்துக்கொண்ட செயலில் வெற்றியடைய ஆசீர்வதித்தாள். மறுபடியும் திடீரென சிம்மிகை என்னும் அரக்கி ஆகாயத்தில் சென்ற அனுமனின் நிழலை பற்றி இழுத்தாள். இதை அறியாத அனுமன் தன் பலம் குறைவதை எண்ணி தன்னை சுற்றி பார்வையை செலுத்தினான். ஒரு பயங்கரமான உருவம் கடலிலிருந்து மேலே வாயை பிளந்து கொண்டு வருவதைக் கண்டு புத்தி கூர்மையும் சமயோசித திறமையும் பெற்ற அனுமன் ஒரு நுண்ணிய வடிவெடுத்து வாயினுள் நுழைந்து வயிற்றுக்குள் சென்று குடலை பாழ்படுத்தி உடலை பொத்து கொண்டு வெளியே வந்தான். அரக்கியும் மடிந்து போய் கடலினுள் வீழ்ந்தாள். இதை பார்த்து கொண்டிருந்த தேவர்கள், சித்தர்கள், வித்யாதரர்கள் அனுமனை புகழ்ந்தார்கள். நூறு யோஜனை தாண்டி அனுமனுக்கு சிறிதும் களைப்போ வந்த வேகத்தால் உண்டாகும் பெருமூச்சோ ஏற்படவில்லை. தாமரை மலர்கள் நிறைந்த அகழிகளாக சூழப்பட்ட அற்புதமான இலங்கை நகரமானது திரிகூட மலையின் முன் பாகத்தில் அமைந்திருப்பதை அனுமன் கண்டான். யார் கண்ணுக்கும் தென்படாதவனாய் இலங்கை என்னும் பெயர் பூண்டிருந்த ஒரு குன்றின் மீது இறங்கினான். இலங்கையின் வனப்பு மிகு வர்ணனை. இவ்விடம் செழிப்பு மிக வாய்க்கப் பெற்றிருந்தது. மரம் செடி கொடிகள் வளர்ந்திருந்த அழகு கண்கொள்ளா காட்சியை கொடுத்தது. இலங்கைக்குள் வேற்றான் யாருமே நுழைய முடியாது. காற்றும் துப்பறியாமல் வீச முடியாத காவல் அங்கிருந்ததை அனுமன் யூகித்தான். அஞ்சா நெஞ்சம் கொண்ட ஆஞ்சநேயனோ திட்பமும் விவேகமும் நுண்ணறிவும் வலிமையும் வாய்க்கப் பெற்றவன். இச்சிறப்புகளை பயன்படுத்தியதன் விளைவாக இடைஞ்சல் ஏதுமில்லாது அவன் இலங்கையை சென்றடைந்தான். செயற்கரிய இச்செயலின் அழகு பொலிகிறது. இதை முன்னிட்டு இப்பகுதியை சுந்தரகாண்டம் எனலாம். அனுமன் எவருடைய கவனத்தையும் கவராது உருவின் இரவு நேரத்தில் அந்நகரத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று தனக்குள் நினைத்து கொண்டு சூரிய அஸ்தமனத்திற்காக காத்திருந்தான். ஆதவன் மேற்கடலில் மறைந்து அஸ்தமனமாகும் பொன் அந்தி மாலை வேளை.